Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, சசிகலாவுக்கு பெரிய லெவலில் ஆதரவு இல்லை, சசிகலாவுக்கு என்ன பலம் இருக்குது, நம்ம இதுக்கு வந்து சேர்த்துக்கணும், பிரிஜம் இல்லாமல் ஒரு சசிகலாவை சேர்த்துக்கிறது வேஸ்ட்டுன்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆதரவு வட்டம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. முன்னாள் அமைச்சர்களை வச்சு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட செல்வாக்கு இருக்குன்ற மாதிரி காமிக்கிறாரு. எடப்பாடி மட்டும் தனித்து நின்றார்னா இப்போ ஓபிஎஸ் வாங்கினாரு பார்த்தீங்கன்னா சுயேட்சை, அந்த வாக்கு கூட வாங்க முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை தான். இப்போ சசிகலா ஓபிஎஸ் டிடிவி தினகரன் இணைஞ்சா மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கும்பலை காமிக்க முடியும். அவங்க ஒன்று இணையாதான் இது பிரச்சனையாகவே இருக்குன்றாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் செங்கோட்டையன், அதே மாதிரி வேலுமணி மிகப்பெரிய அதிருப்தி இருந்தாலும் வெளியே காமிக்கிறது இல்லை. இப்போ வேலுமணி கூட வந்து சொல்லியிருந்தாரு, அதிமுக பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா முப்பத்தைந்து இடங்களை ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு. தம்பிதுரையும் பார்த்தீங்கன்னா பாஜக பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு நிறைய செஞ்சிருக்காங்க. நீட் விஷயத்துல பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் திமுக சேர்ந்தா பார்த்தீங்கன்னா விளாண்டுட்டாங்கன்ற மாதிரி சாதகமாக பேசிட்டு இருக்காரு பாஜகவுக்கு. ஆனால் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் எதிர்ப்பு, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பாஜகவை பார்த்தீங்கன்னா எதிர்க்கக்கூடாத மனநிலை பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி உட்பட ஒரு நாலஞ்சு பேர் தான் பார்த்தீங்கன்னா பாஜக எதிர்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இயங்குறாரான்ற ஒரு சந்தேகம் இருக்கு. இந்த பொதுக்குழு வழக்கம் நிலுவையில் இருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பதவி காலியாச்சுன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் ஒரு சிக்கலை தான் ஏற்படுத்துறாங்க. சி வி சண்முகம் போன்றவர்கள் ஓபிஎஸ் சசிகலா எதிர்த்தவர்கள் கூட பார்த்தீங்கன்னா சசிகலா இணைக்கணும், ஓபிஎஸ் இணைக்கணுன்ற மனநிலைக்கு இறங்கி வந்துட்டாரு. இப்போ நிறைய முன்னாள் அமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிருப்தியில இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி நம்மளை காப்பாற்றுவாரா இல்லையான்னு சொல்லிட்டு. எடப்பாடி பழனிசாமி எதுக்கு நம்பி வந்து போச்சராகினாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்மளை கை கொடுப்பான்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி, இப்போ எம் ஆர் விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வழக்கில் சிக்கி சிறைக்கு போகும்போது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அறிக்கையை வந்து சொல்லவே இல்லை, காப்பாற்றவும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம் ஆர் விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா அந்த பத்திரப்பதிவில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி சொத்தை பார்த்தீங்கன்னா அபகரிக்கிறான்னு சொல்லிட்டு அவரோட நண்பரை புகார் கொடுக்கும்போது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக காப்பாற்றுற அவர் ஜாமீன் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ வந்து திமுக நிறைய பொய் வழக்கு போட்டிருக்காங்கன்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாரு. ஸோ திமுகவில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து வழக்கு போட்டாலுமே அம்மா இருந்த காலகட்டத்தில் ஸோ நம்ம பாதிக்கப்பட்ட அதிமுகவினரை பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு கும்பல் போய் நிற்பாங்க. ஆனால் இன்றைக்கு இப்படி கிடையாது. சி வி சண்முகம் மட்டும் போய் பார்த்துட்டு வந்தார் எம் ஆர் விஜயபாஸ்கர் உட்பட சில எம்எல்ஏக்கள் போனாங்க. ஆனால் எம் ஆர் விஜயபாஸ்கர் உள்ள போனோன்னா அவரோட மாவட்ட செயலர் பத்தி எனக்கு தாங்க உனக்கு தாங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே மிகப்பெரிய லெவலில் நிர்வாகிகள் கேட்டுட்டு இருந்ததா சொல்றாங்க. எம் ஆர் விஜயபாஸ்கர் அதிர்ச்சி ஆயிட்டார். என்னப்பா நம்ம ஒரு நாள் உள்ள போனதுக்கே இந்த அளவுக்கு கேட்கறாங்க. அவருமே பார்த்தீங்கன்னா பாஜகவோட ரொம்ப இணக்கமான ஒரு அண்ணாமலையோட பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பரும் கூட எம் ஆர் விஜயபாஸ்கர். நிறைய முன்னாள் அமைச்சர் பாஜகவோட ஆதரவு தான் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட்டணியோட தான் இருக்கணும். அதே மாதிரி பாஜகலையும் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கிறதா அதிமுகவோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி யோசனையில இருக்காங்க. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாள்ல வந்து ஓபிஎஸ் சசிகலா டிடி தினகரன் இணைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கு.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் நீடிச்சாலுமே தென் மாவட்டங்கள்லாம் இவங்க கண்ட்ரோலு, நான் வந்து கேட்க மாட்டேன், அவங்க ஜெயிச்சு காமிக்கணுன்ற மாதிரி விட்டுருவாரு. ஸோ ஜெயிச்சுட்டு பார்த்தீங்கன்னா டெல்லி மேலிடம் யார் சொல்கிறாங்களோ அவங்க கை காமிக்கிறாங்க, அவங்கள முதலமைச்சர் பதவியில் உட்காரதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உடன்படலைன்னா அவர் மேலே இருக்க ஒரு இடி வழக்கு அவர் பையன் மேலே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுத்துருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு வீம்பா ஜெயலலிதா மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் ஒரே காலில் நிற்கிற நபர் கிடையாது. ஏதாச்சும் பிரச்சனைனா அவ்வளோதான் சரண்டர் ஆயிடுவார். ஸோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவரோட வழக்கை பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கு. சில முன்னாள் அமைச்சருக்கு பேட்டி கொடுக்கும்போது நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், செல்லூர் ராஜு ஜெயலலிதா எம்ஜிஆர் இருக்க மாதிரியாப்பா ஜெயிக்க முடியும், அவங்கவுங்க அவங்க பலத்துக்கு ஜெயிக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளவுதான் வாக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டுன்னு பார்த்தீங்கன்னா பேட்டியில போட்டு உடச்சிருந்தாரு. நான் தமிழ்நாடு மதுரையை விட்டு வந்து தோக்கல, தமிழ்நாடு ஃபுல்லாகவே தோத்துருந்தாங்கன்ற மாதிரி. சசிகலா பார்த்தீங்கன்னா எந்த ஒரு யூஸும் நம்மளுக்கு இல்லை, சசிகலா காலில் விழுந்தா முதலமைச்சர் ஆனாரு, சசிகலா எந்த யூஸும் இல்லைன்னு சொல்லவே முடியாது. சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான டீம் இல்லை, சசிகலா பக்கம் இல்லை. இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எல்லா பொது நபர்கள் அதாவது உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவமானப்படுத்துனது. அது சேலத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கோம், போன வாட்டியோட இங்கே கூடி இருக்குன்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா அது ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுக்கல. அந்த வேட்பாளர் ஈரோடு திருப்பூர் வேட்பாளர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட உறவினர். ஸோ நம்ம எதுக்கு செலவு பண்ணணும், நம்மகிட்ட கேட்காம ஆலோசனை பண்ணாமலே அவரே நிப்பாட்டாரு அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டாரு. ஸோ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தலைமையில் ஒரு ஆறு பேர் போய் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குவாங்க, இல்லைன்னா கட்சி நாசமாக போயிடுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வலியுறுத்தி இருக்காரு. இதுல மிகப்பெரிய ஒரு கடுப்பாய் பார்த்தீங்கன்னா அவர் அசிங்கப்படுத்துறது இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா வேலுமணி போன்ற நபர்களை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் அட்டாக் பண்ணி பேசவே இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா உண்மையிலே எடப்பாடி பழனிசாமியோட வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல அதிக செல்வாக்கு இருக்கு. தன்னோட கண்ட்ரோல்ல நிறைய மாவட்ட செயலர் நிறைய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா கையில வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செல்வாக்கான நபர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாலுமே இவங்களோட தயவு இல்லாம பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜெயிக்க முடியாது தோக்க முடியாதுன்ற நிலைமையில தான் இருக்காரு. ஸோ வேலுமணி நினைச்சா பார்த்தீங்கன்னா எல்லாரையும் எடப்பாடி பழனிசாமியை விட எல்லாரையும் விட பார்த்தீங்கன்னா எல்லா எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலில் கொண்டு வர அளவுக்கு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு பவர் இருக்கதா சொல்றாங்க. சாட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்றேன். தயாநிதி மாறன் ஒரு அவதூறு வழக்கு போட்டிருந்தாரு எடப்பாடி பழனிசாமியில. ஸோ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருந்தாரு, இந்த கொடநாடு விஷயத்துல நான் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கேங்க, கோர்ட்டுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய லெவலில் இருக்கும், பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கும் அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னாரு. அவர் ஆணையம் அமைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாரு மாஸ்டர் நீதிமன்றத்துல. ஆனா அந்த அவதூறு வழக்கு போய் வந்து சந்திச்சாரு. பெரிய லெவலில் சென்னையில தான், தலைநகரத்துல தான். அதே அம்மா போயிருந்தா ஒரு கும்பலை காமிச்சிருப்பாங்க. தொண்டர்கள் வந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோர்ட்டை சுத்தி இருந்திருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி வரும்போது ஒரு மாவட்ட செயலர் கூட இல்லை, அதிகபட்சம் பாத்தீங்கன்னா சென்னையில இருப்பாங்கல்ல அந்த மாவட்ட செயலர் கூட இல்லை. இதுதான் அதிர்ச்சி. ஸோ எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சியான ஒரு தொண்டர்களே பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நூத்தி ஐம்பது இரநூறு பேர் தான் இருப்பாங்க. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் பலம் இல்லாம இதே பொதுக்குழுக்கு வரும்போது எப்படி கெத்தா வருவாரு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டப் பண்றது தோண ஆரம்பிச்சிச்சு.
தலைவர்கள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கும்பல் பார்த்தீங்கன்னா தானாக கூடணும். ஜெயலலிதாக்கு எம்ஜிஆருக்கெல்லாம் கூடினது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், அந்தந்த மாவட்டத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் கூடுது. அது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் அதிகமாக இருக்குது. சேலத்துலையும் திருப்பூர்லேயும் அது நடந்துச்சு. ஒரு கும்பலை வந்து காமிச்சிருந்தாரு. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பலை வந்து செட்டப் கும்பலாக தான் இருக்குமோன்ற ஒரு எண்ணம் இருக்கு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அவதூறு வழக்கை ஃபேஸ் பண்றாரு எடப்பாடி பழனிசாமி. நேரில் ஆஜராகும் போது எல்லாருக்கும் அதிர்ச்சி. த தலைநகரத்தில் இருக்க மாவட்ட செயலர் வரலன்னா அப்போ அவங்கெல்லாம் யார் கண்ட்ரோலில் இருக்காங்கன்ற ஒரு கேள்வி இருக்கும். எல்லாருமே வேலுமணி கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. எப்படி வந்து வேலுமணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல் கொண்டு வந்தார்னா, ஆட்சியில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஓரம் கட்டணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது பொதுக்குழு உறுப்பினர்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவோட எடப்பாடி பழனிசாமி போட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இந்த உறுப்பினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதரவுகளை போடுறத விட எடப்பாடி பழனிசாமி அந்த பொறுப்பு பார்த்தீங்கன்னா அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் நிறைய பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதில் வேலுமணி நம்பர். வேலுமணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கு ஆப்பு வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாரோ அதே மாதிரி வேலுமணி தன்னோட ஹோல்டுக்காண்டி நமக்கு ஏதாவது நாளைக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்றதுக்காண்டி தன்னோட ஆதரவாளரை நிறைய பேர் போட்டு வச்சிருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியால பார்த்தீங்கன்னா வேலுமணி ஆதரவாளர்கள் நம்ம பக்கம் வர வச்சிடும் பொறுப்பு கொடுத்துன்ற மாதிரி ஒரு யோசனை இருக்காரு. ஆனால் அவங்க யாருமே வர்ற மாதிரியே இல்லை. வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் ஆதரவுலாம் வர்ற மாதிரியே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயம் சொல்றாரு, பூச்சரா சொல்றாருன்னா அந்த மாவட்டத்தில் அவங்க பண்ண மாட்டாங்க, அங்க இருக்க மாஜிகள் சொன்னாதான் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு இருக்குன்னு சொல்றாங்க. பெரிய அளவு ஒரு ஒன்றிய செயலாளர் வட்ட செயலாளர் கூட மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை. தேனியில பார்த்தீங்கன்னா நிறைய வட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக தான் இருக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உதயகுமாரே ஒத்துக்கிட்டாரு. ஆனாலும் அவங்களால மாற்ற முடியாத சூழ்நிலை. அவங்களாம் மாத்தினா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணும் நல்லாவே தெரியும். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமா இருந்தார் டெல்லி. இப்போ டெல்லியும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கை கொடுக்கவே இல்லை. இப்போ கொஞ்சம் டிசம்பர் மாசத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுன்றாங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இந்த தேனி தோல்விக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் போய் வந்து அண்ணாமலை சந்திச்சதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு வைப்பாங்க. அந்த டிசம்பர் வரைக்கும் நீங்கள் பொறுமையா இருங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் தோல்விக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க டெல்லி எடப்பாடி பழனிசாமி நான் நெருக்கடி கொடுக்குறோன்ற மாதிரி. ஆனால் அது கொடுக்காமலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடி தினகரன், சசிகலாவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருக்காங்க. அந்த அதிருப்தி போக்குறதுக்கு டிசம்பர் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு பேருக்கும் வந்து ஒரு ஒரு விஷயமா கன்வே பண்ணியிருக்கதா சொல்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.